ஹாய், ஹலோ, வணக்கம். உங்கள் ராம்யோகா மகிழன்.
மகிழன்.
ஏன்னா அங்கேயும் இருக்கீங்க, இங்கேயும் இருக்கீங்கன்னா எல்லா இடத்துலையும் இருப்போம்.
இன்னைக்கு வந்து 4 மாசத்துக்கு அப்புறம் கீரமங்கலத்துல கொடிக்கரம்பையில ஒன் டே vlog.
கீரமங்கலத்துல வந்து ஆமாம், 2 நாளாக ஆச்சு. நாங்கள் வெள்ளிக்கிழமை நைட்டு இங்கே வந்துட்டோம். சனிக்கிழமை ஃபுல்லாக இருந்தாச்சு. இன்றைக்கி ஞாயிற்று
கேப் விட்டு ஏன் இன்னைக்கு வந்திருக்கோம் எல்லாமே இந்த வீடியோல பார்ப்பீங்க.
பொங்கலுக்கு ஏன் வரலன்னு கேட்பீங்க. பொங்கலுக்கு வர முடியாத சூழ்நிலை.
நம்ம வீட்டில் வச்சோம் இல்லையா?
ஆமாம், அதனால வரல.
அண்ட் அக்கா வீட்டுல
இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன வீடியோனா, காலைல எந்திரிச்ச உடனே ஒன் டே விழா கம்பல்சரி எடுக்கணும்னு ஒரு ஐடியா. இன்னைக்கு ஃபுல்லாக பாருங்கள். இவங்களும் இவங்க நாத்தனாரும் சேர்ந்து பிரியாணி செய்ய போகிறாங்களாம்.
மட்டும் இல்லாம 4 மாசத்துக்கு அப்புறம் வந்து நாங்கள் கீரமங்கலத்துல ஃபேமிலியா ஒண்ணா சேர்ந்தோம்.
நிறைய ஆமாம், எல்லாருமே இருக்கும். லெக்சருலு, மைதர்சன், மகிழன், நாங்கள், அப்பா, அம்மா, மாமா, மஞ்சு, வேலன், வைஷ்ணவி எல்லாருமே ஒன்றா இருக்கும்.
ஆமா, ரொம்ப நாள் 4 மாசத்துக்கு அப்புறம் பால் காய்ச்சிக்கு அப்புறம் எல்லாரும் ஒண்ணா மீட் பண்ணது வந்து ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாட்டி இறந்தப்போ, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே கீரமங்கலத்தில் இன்னைக்கு தான் வந்து 2 நாள் ஆச்சு வந்து. நேற்று வந்தோம் நைட்டு. இன்னைக்கு வந்து ஒன் டே விளாக் மாதிரி எடுத்துடலாம். குட்டியாக ஒரு மினி விளாகாக தான் இருக்கும். உள்ள பெருசாக எடுத்தாலும் வாய்ப்பு இருக்குது. சின்ன மட்டும் இன்னைக்கு ஊருக்கு கிளம்பிடுவோம் நாங்கள். அந்த
ஏன்னா நாளைக்கு மகிழனுக்கு ஸ்கூல் ஆரம்பிச்சிருவாங்க. அதனால நான் மதியானமே அங்கே போயிடுவோம். போயிட்டு அதுக்குள்ளே திங்ஸ் எல்லாமே
மத்தியானம் போக மாட்டோம். மத்தியானம் இங்கேருந்து கிளம்புவோம். 2-3 மணிக்கு கிளம்பணும்.
கிளம்புனோம்னா நான் போயிட்டு திங்ஸ் எல்லாம் வாங்கணும். அதெல்லாம் வாங்கிட்டு
சரி, ஓகே. நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலில் புதுசாக அடிச்சு போகிறீங்கன்னா அப்படியே பெல் ஐக்கான அவங்க வீடியோக்குள்ள
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கிளிக் பண்ணிக்கோங்க. போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் சொல்லு. சிரி சிரி வேலு சிரிங்க சிரிங்க சிரிங்க.
வேலு வேலு டிங் டிங் வேலு.
காலையில் சமைக்க மாட்டாங்களாம், எங்களுக்கு வந்து கடையில் வாங்கி. இதுதான் இவங்க. அதுவும் இந்த இவ இருக்கால மேல் வலிச்ச தோசை ஊற்ற வலிச்சு எடுத்துக்கிட்டு இப்படி தான் சொல்லணும் அப்படின்லாம். என்னப்பா எனக்கு தெரியாதுப்பா. நான்
சரி விளாடுவாங்க.
புரோட்டா வாங்கி கொடுத்துட்டாங்க 2 நாள் காலையிலையும்.
நான்லாம் ஃபஸ்ட்டே சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு உட்காந்து இது பண்ணிக்கிட்டு
கடைசியாக சாப்பிட்றது மஞ்சுளா.
மிச்சம் மீதியை போட்டாச்சு. இப்போ வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க மஞ்சு. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் சமையல் வீடியோ எல்லாம் பார்ப்பீங்க. நாங்கள் வந்து 4 மாசமா வரலன்ட்டே இருந்தேன். என்ன மஞ்சு, 4 மாசமா உங்கள் வீட்டுக்குள்ள நீ அழுதியாமே உண்மையா?
ஃபீல் பண்ணேன் வரலன்னு. இடையில எங்களை வீட்டுக்கே கூப்பிடவே இல்லை. அப்புறம் நாம போகணும் ரெண்டு தாட்டி. அப்புறம் பேசுவோம்.
மஞ்சு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. எங்களுக்காக.
இவங்க வந்து மேற்பார்வை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஏ, நல்லா கழுவு, நல்லா கழுவுமா.
பாத்திரம்லாம் கிடக்கு, கழுவாம உட்காந்துட்டு.
நல்லா கழுவுமா.
இருக்கு, கழுவுமா.
நல்லா கழுவுமா. என்ன ஒழுங்கா வேலை பார்க்க மாட்டேங்குது.
எல்லாம் தலையெழுத்து.
நல்லா கழுவுமா.
ஒரு நாள் நம்ம வந்து சிவகங்கை போய் எப்படிலாம் சாப்பாடு எடுத்து சாப்பாடு பண்றதை பார்ப்போம். லீவுக்கு போகணும் அங்க.
நீயே அதை கேட்டியா? அண்ணி நீங்க மட்டும்தான் இவ்வளவு வேலையை பாக்குறீங்களா அண்ணி நீயே கேட்ட.
ஆமா, கண்டிப்பா கேட்டேன்.
நாங்கள் 2 பேருமே பண்ணுவோம்.
அத்தை இல்ல இல்ல, அதனால கேட்டேன்.
நான் மட்டும்தான் எல்லாமே பண்ண ரொம்ப
நீட்டா வச்சிருந்தாங்க அவங்க புது வீட்டை, ரொம்ப நீட்டா வச்சிருந்தாங்க.
கஷ்டம். புது வீடு என்னோட சொந்த வீட்டுல, அதனால
என் மகன் வந்துருவாரு, என் மகன் வந்துருவாரு. நம்ம அங்க
உன் மகளெல்லாம் நல்லா பணக்கார பையனை கல்யாணம் பண்ணி வைப்போம்.
அதுக்குள்ள என்ன நடக்குது யாருக்கு
அது மகியே வந்து என் மகளை கூட்டிட்டு போலாம், வாய்ப்பு இருக்கு. என்ன பண்றது?
மகி இங்கே வரமாட்டான். மகியெல்லாம் வெளியூரில் படிக்க வைக்க போகிறேன்.
எந்த ஊர்ல படிக்க?
மகி அமெரிக்கால.
அமெரிக்காவில் படிக்க வைக்க போகிறேன்.
சரி பரவாயில்ல. என் மக பிடிச்சிருக்கு வேணும்னு தானே, என்ன பண்ணுவ?
சொல்ல மாட்டான்.
என் பொண்ணை எடுக்க மாட்டான் எங்க அண்ணன், ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஏன் அந்த பிள்ளை மூத்த பிள்ளைடி.
மூத்த பிள்ளையா இருக்கு, இளைய பிள்ளையா இருக்கு. அந்த
தாஜ்மஹால், தாஜ்மஹால் கட்டினவர்.
கட்டினவர். அது இல்ல, கிரிக்கெட் காரர் கூட.
தோனி.
அஞ்சலி தோனியா?
டைலாக் தோனி வந்து அவருக்கு அதிகமான பொண்ணை கல்யாணம் பண்ணல.
சாதிக்கல.
சாதிக்கல. அது மாதிரி என் மகளும் என் மருமையும் சாதிப்பாங்க. என்னம்மா வாண்டுகளை வைத்து சமாளித்துக் கொள்ள முடியல. என் மகளுக்கு என் மகனுக்கு வேற முடியல. ரொம்ப இதா இருக்குப்பா.
இவங்களை பாருங்க சார், இந்த மாதிரி தான் ஓடிக்கிட்டு இருக்கு டெய்லி. நேற்று நேற்று ஒரு மீன் குழம்பு வச்சேன்.
இன்னைக்கு
சோப் ஆயிலோட வாங்க முடியலன்னு சொல்லிட்டு
உன்னை இதெல்லாம் காமிக்க சொன்னாங்களாடா? சோப் ஆயில் விம் சோப் ஆயில் இருக்கு, அது எனக்கு பிடிக்காது.
கஞ்சத்தனம் பண்றான் இவன்.
அதனால நான் சோப் தான் யூஸ் பண்ணுவேன். அது என்ன பிசு பிசுன்னு இருக்கும்.
சரி சரி சரி.
என்னை வந்து ரொம்ப ஓட்டுறாங்க, நீங்க நம்பாதீங்க யாரும்.
இல்ல, அது வந்து சோப் துவைக்கிற.
துவைக்கிற சோப்பை வச்சு பாத்திரம் விளக்கிக்கிறக்கா?
மணக்குதா இல்லையா?
மணக்குது.
மணக்குதுன்னா அது இப்போ உள்ள இருக்குது அள்ளி கூட.
ஏய் நீங்க வந்து ரிச் ஃபேமிலி, நாங்க 5 ரூபா சோப்பு வச்சு தான் ஓட்ட முடியும்.
நாங்களும் இல்ல இல்ல, நான் ஒத்துக்கிறேன். நாங்களும் இந்த மாதிரி தான் பண்ணோம். நான் சின்ன நான் எங்க அது தெரியாது.
எனக்கு வந்து என்ன பிசு பிசுன்னு இருந்தா பிடிக்காது, அதனாலதான் இப்படி யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
இதெல்லாம் அப்படியே தான் இருக்கு. கழுவிட்டியா?
இன்னும் கழுவலமா?
என்னம்மா வேலை பார்க்க? ஒழுங்கா வேலை பாரு.
இங்க பாத்தீங்களா நோட்டை சொல்லிக்கிட்டு இருக்கத.
தேவையெல்லாம் கழுவு காய்.
இப்போ என்ன சமையல் பண்ண போறீங்க? உங்கள் அம்மா என்னமோ பண்ணிக்கிருக்கு.
எங்க அம்மா காய் வெட்டிக்கிட்டு இருக்கு, நான் சமையல் பண்ண போறேன். என் மகன் பக்கத்து வீட்டுல இருக்கிறான், போய் கூட்டிட்டு வரணும். என்ன சாப்பாடு இன்னைக்கு அப்படின்னா பிரியாணி. எங்க அண்ணனுக்கும் அண்ணிக்காண்டி பிரியாணி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நேற்று வந்து மீன் குழம்பு வச்சோம், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி அவங்ககிட்டயே கேளுங்க. மீன் குழம்பு
மீன் குழம்பு வந்து நான் சொல்கிறேன், என்ன காட்டு. மீன் சொல்லி ஒரு மீன் குழம்பு வச்சுருந்தா நான் எங்கேயுமே சாப்பிட்டது கிடையாது. சூப்பராக இருந்துச்சு. எந்த ஹோட்டல்லையுமே நான் இதோட எவ்வளோ பெரிய ஹோட்டலில் கூட 5 ஸ்டார் ஹோட்டலில் கூட சாப்பிட்ருக்கேன். இப்படி ஒரு மீன் குழம்பு நான் சாப்பிட்டதே இல்லை.
ஏய் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லு.
அதான் சொல்ல வரேன்ல, மீன் குழம்புல வந்து மீனை தவிர மற்ற எல்லாமே மிளகா பொடியாக இருந்துச்சு. நல்லா வச்சு கொதிக்க வைக்கல.
ஏய் நல்லா இருந்துச்சு.
எனக்கு உண்மையை சொல்லணும், பொய் சொல்லக்கூடாது.
இல்ல, டேஸ்ட் நல்லா இருந்துச்சு.
நீ அதெல்லாம் மாற்றுவ.
ஆனா புளிப்பு.
நல்லா இருந்துச்சு, ஆனால் கொஞ்சம் மிளகா பொடி இருந்துச்சு அதில். அது இன்னும் கொஞ்சம் பத்தலை, மல்லிப்பொடி நிறையா போட்டு.
ஏய் ராம் வந்து செஃப்ல, அதனால செஃப் மாதிரி சொல்வாரு.
ஏய் நான் சமைப்பேன்.
ஓ சரி
கொஞ்சம் மிளகா பொடி மல்லிப்பொடி வந்து அதிகமாக போட்டிருக்கான். மற்றபடிலாம் மீன் சூப்பராக இருந்துச்சு. அதை வறுத்ததுமே எனக்கு பிடிச்ச மாதிரி செம்மையாக இருந்துச்சு.
வறுவல் நல்லா இருந்துச்சு.
வறுவல் நிறைய 6 மீன் வறுத்த மீன்
அத நல்லதெல்லாம் சொல்ல மாட்டான் எங்க அண்ணன், கெட்டதை மட்டும் தான் சொல்லுவான். நான் நேற்று உண்மைக்குமே
ஏ கெட்டதுல இருந்து நல்லதுக்கு போனோம்ல, அதான் இருக்கு.
நல்லா மீன் வந்து நல்லா வறுத்துருந்துச்சு.
சூப்பரா வச்சிருந்தேன். மத்த முன்னாடி எல்லாம் சொன்னதெல்லாம் நம்பாதீங்க.
இன்னைக்கு வந்து பிரியாணின்னு சொல்லி ஒரு இது பண்ண போகிறாங்க. அது எப்படி அமையும்னு வீடியோவில் பார்த்தா தெரியும். அதை பார்ப்போம்.
அது நெக்ஸ்ட் சொல்றோம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்றோம்.
நெக்ஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்றோம்.
ஏன்னா இங்கே சமைக்கிறாங்க, உப்பும் போட தெரியாது, காரம் போட தெரியாது, ஒன்றும் போட தெரியாது.
ஓகே.
இவங்க ரொம்ப அப்படியே போட்டு சமைப்பாங்க.
உப்பு போட்டோம்னா உப்பு காசு வரும்னு உப்பு போட மாட்டா.
அவங்க
அதெல்லாம் ஒவ்வொன்றையும் விட்டுருவா.
இது சும்மா ரொம்ப கஞ்சப்பாட்டு பாட்டி.
இவ்வளோ நேரம் பாத்திரம் விளக்குனால லைட் ஆஃப் பண்ணிட்டு விளக்குறேன். எந்த வீட்லயா நடக்குமா அப்படி? கரண்ட் பில்லை மிச்சப்படுத்தணுமா? தலையெழுத்துடா.
இருட்டுக்குள்ள விளையாடிக்கிட்டு இருக்கேன். நாங்கள் வந்து ஃபைனல் இருட்டில் இருக்கு.
இருட்டுக்குள்ள நான் வந்து என்னடி லைட் இல்லாமல் விளக்கிங்க, லைட்டை போடுறேன். இப்போ நான் போனோடனே வேணா பாருங்களேன், திருப்பி காட்டுறேன், லைட்டை ஆஃப் பண்ணிடுவாங்க.
கரெக்ட் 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 கரெக்டாக சொல்கிறேனே ராம், எப்படி உன்னோட
ஏன் என்ன கேளு வெளியில.
என்னம்மா
உங்க புதல்வன் அழுகிறான். ஐயோ
அவன் மயன் வந்துட்டாரு. அடுத்து வந்து இவ விளக்க போறா. இவளுக்கு விளக்கவே தெரியாது பாத்திரம்.
விளக்கு தெரியும் தான் நான் வீட்டில் விளக்கிட்டு இருக்கேன். என்னம்மா விக்குதாண்டா? இன்னைக்கு நாங்கள் ஊருக்கு கிளம்பிடுவோம்.
அதான் க்ளீனிங் ப்ராசஸ்.
மதியத்துக்கு மேலே ஊருக்கு கிளம்பி ஓடியே போய் நாளைக்கு அவனை ஸ்கூலுக்கு அனுப்புறது தான் வேலை. ஏன்னா நிறைய வேலை இருக்குது. வீட்டில் போய் ஜாமான் வாங்கணும், காய்கறி ஜாமான் வாங்கணும், ஸ்நாக்ஸ் வாங்கணும், துணிமணி துவைச்சிருக்காங்களான்னு தெரியலை.
சொல்லிட்டேன், சிண்டு எல்லா வேலையும் முடிச்சு வச்சிடறான்ட்டேன்.
ஏன்னா வீட்டில் போனோடனே நம்ம எத்தனை மணிக்கு போகிறோம்னு தெரில.
அந்த டைமில் போய் பண்ண முடியுமா இல்லை சாயந்தரம் போயிடுவோமான்னு தெரியல, பார்ப்போம். எத்தனை மணிக்கு போகிறோமோ அத்தனை மணிக்கு போயிடுவோம். பார்க்கலாம், வீடியோ ஃபுல்லாக பாருங்க.
போடும் போது எடு, புடுங்காத.
ஜிப்பு போட்டு மகி பஞ்சு வெளியே வந்துரும் போது. அதை கூட்டுறா. அதான் கூட்டு.
என்ன இல்லை, லைட்டு போடலை.
போட மாட்டாங்க. என்ன சமையல்?
பிரியாணி செய்யறேன்.
சிக்கன் அத்தையோட ஸ்பெஷல் பிரியாணி.
எங்கள் அம்மா ஸ்பெஷல் இல்லை, எங்கள் ஆச்சி ஸ்பெஷல். அதே எங்கள் அம்மா ஸ்பெஷல். எங்கள் ஆச்சி தான் பிரியாணியில் அடிச்சுக்க ஆள் இல்லை.
சாப்பிட்டாலும் அம்மா கையால சாப்பிட்ற மாதிரி வராது.
இது எனக்கு பிடிக்காது. எனக்கு ஆச்சி பண்ணுறது தான் பிரியாணி. அன்னைக்கு கட்டிட்டு வந்து சென்னையில் உள்ள செங்கல்பட்டில் ஆச்சி.
எந்தாச்சி? சென்னை. செங்கல்பட்டாச்சு.
இவங்க ஆயா, இவங்க ஆத்தா. இங்கிட்டு கிரேவி. இது என்னது? 65. இதில் என்ன போட்டிருக்க? சிக்கன் பொடி மட்டும் தானே போட்டிருக்க?
சிக்கன் வறுவல்.
நீ ஈய சட்டியில் வறுப்ப.
இந்த செட்டில் வைக்க போகிறேன் இன்னைக்கு. ஏன் ஏன்?
கேட்டோம்.
எங்க அத்தையோட சமையலை பார்த்து, எங்க அத்தையோட சமையலை பார்த்து நாங்கள் மயங்கி.
மிளகா பொடியுமா இருக்கும்.
ஏய், எங்க அம்மா சூப்பரா செய்வாங்க. எங்க அம்மா சமைச்சு.
நான் ஆச்சி செஞ்சதை பிரியாணியே அங்கேருந்து வாங்கிட்டு வந்து திருச்சியில் சாப்பிட்டேன் தெரியுமா?
டிஃபன் பாக்ஸில் கட்டிட்டு வந்து அப்பா சாப்பிட்டான்.
இந்த இது
பாருங்க.
நான் செஞ்சா நல்லா இல்லைன்னு சொன்னதுனால
அதான் திரும்ப ஒரு போஸ்ட் கொடுப்போம் நம்ம.
நான் கிளப்பவே இல்லைடா.
நாங்கள் கூட
இங்கே என்ன பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க?
ஆமா, பொண்ணு பார்க்க தான் வந்திருக்கா.
இங்க இருங்க. இவன் வந்து அழுதுகிட்டே தான் இருப்பான். முடியல இந்த தங்கத்துக்கு.
முடியல, அதனால.
என்ன நீ சிரிக்கிறா பார்த்தீங்களா? நீ பிரியாணி தொக்கு 65 இதை சாப்பிட்ட உடனே நான் ஊரை பார்த்து, என் ஊரை பார்த்து நான் ஓடிடுவேன்.
வந்து என்னோட
ஏன் சாப்பிட்டுட்டு இது எதுக்கு இந்த சாப்பாடு அப்படின்னா
எங்கள் அம்மா சொல்ல போகுது என்ன தெரியாது, இதுதான்டா உங்கள் ஊர் அப்படிம்பா.
அதான் சொல்ல வந்திருப்பா, கோவத்துல சொல்லல.
அந்த வீடியோவில் சொன்னா
சொல்லுங்க சும்மா, என்ன இதுல இருக்கு?
இதில் என்ன இருக்குது சொல்லு.
எந்த ஊருக்கு போனாலும் இங்கே தான்டா கடைசியாக வரணும்.
நான் வர மாட்டேங்க.
நீ சென்னையிலே போய் வீடு வாசம் வாங்கு.
பாத்தீங்களா மாமியார் எப்படி வக்கலம் காமிக்கணும், இதுதான் மருமகள்.
சென்னையிலே வீடு வாசம் வாங்கினாலும் இங்கே தான் வரணுமா?
ஆமா.
சென்னையில் வாங்குறதுக்கெல்லாம் காசு வேணும்.
அதை முடிச்சுட்டு சொல்கிறேன்.
என்னமோ சொல்ல வரா. இது நீங்களே வந்து உங்கள் ஊருக்கு தான் போவீங்க, இங்கெல்லாம் இருக்காது.
நான் இங்கே தான். நானும் அப்பா எல்லாருமே இங்கே தான். நாங்கள் எங்கேயும் போக மாட்டோம்.
பூர்வீகமான ஊர் வந்து தாத்தா பாட்டி தான் இருப்பாங்க.
தாத்தா இப்போ இங்கே வரலையா?
வர மாதிரி தெரியல, என்னன்னு தெரியல, கேட்கணும்.
அடுத்து வந்து நாங்கள் வந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்து சாமி கும்பிட்றதுக்காண்டி கீரம் சாரி என்னது மேலக்கரந்தைக்கு போகிறோம்.
எங்கே? எந்த ஊர்? அங்கேருந்து போய் எங்கே போகணும்?
அங்கே தான் சாமி கும்பிடுவோம். ஐயர் வேறு.
அங்கேயும் சாமி கும்பிடுது. நம்ம அதெல்லாம் போய் எனக்கு அடுத்த நாளே முடிச்சுட்டு வந்துட்டோம்ல. இனிமேல் எங்கேயுமே போகிறது வருஷம் திரும்பும்போது ராமேஸ்வரம் போவோம். என்னத்த ராமேஸ்வரம் போயிட்டு சாமி கும்பிடலான் இருக்கோம்.
ஆ, அது வருஷத்துக்கு வருஷம் திரும்ப
வருஷம் முடியும் போது இப்போ 4ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து இதுக்கு போகிறோம். மேலக்கரந்தை போய் எல்லாரும் சாமி கும்பிட்டு
அடுத்த வாட்டி வந்து மாலை நான் போட முடியாதுல்ல?
போட முடியாது.
முருகனுக்கு போடலாம், மார்கழி வந்தோன்னு போட்டுக்கலாம்.
முருகனுக்கு போடு. அது இந்த இந்த மாதம் முடிஞ்ச வந்து முருகனுக்கு.
கார்ன்ஃப்ளவர் மாவு 15 ரூபாய்.
இந்த வீட்டில் 100 ரூபாய்க்கு மேலே ஒரு பொருள் வாங்க மாட்டான். அழுகுறாங்க, எனக்கு 100 ரூபாயா அப்படின்னு நெஞ்சு வலி வந்து இப்போ நம்ம அப்படி போனோன்னா லைட் அமுத்திடுவாங்க.
சாப்பிட்றது தானே வாங்க.
காசு முக்கியங்க, ரொம்ப முக்கியம்.
ஏன்னா கரண்ட் பில்லு.
லைட்டை அமர்த்துறதுக்கு வேற காரணம்.
ஏன் எனக்கு வந்து இருட்டில் சமைச்சாதான் பிடிக்கும்.
கண்ணு தெரியாதா? இருட்டில் கண்ணு தெரியும் போல, அப்போ பகலில் கண்ணு தெரியாது உனக்கு. சரி ஓகே டன், பார்க்கலாம், ஃபுல்லாக பாருங்க.
இதில் எங்க
அது உன் பின்னாடி அந்த இதில் தொங்குது பாரு, பாக்கெட்லேயே வச்சுக்கிறக்கா.
அது எடுத்தா கூட நல்லா இருக்கும்.
ஓகே, இது வந்து சாப்பிட்றது எல்லாமே பண்ணுறது, கிளம்புறது ஒரே vlog மாதிரி எடுத்துட்டு வீடியோ முடிச்சுக்கலாம். ஓகேவா?
ஏ
பாத்திரம் கழுவிருக்கேன்,
ம்.
போங்க.
என்ன பண்ணணும்?
என்ன பேசுங்க ஏதாச்சும் உங்கள் அண்ணனை பற்றி ஏதாவது வள்ளலான 4 வார்த்தை.
என்கிட்ட எல்லாம் பேச வேணாம்.
ரொம்ப நன்றி. இவனை நான் பேச நான் விரும்பவே இல்லை. அவன் ஏதாவது என்னை கழுவி ஊற்றிக்கிட்டு தான் இருப்பான். அதனால இவன் சொல்றது எதையுமே நம்பாதீங்க, ஓகேவா?
இந்த போட்டோ கொண்டு
ஐயா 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 ஓ ஏ நம்ம பாடுவோமா?
தயிர்
தயிர் இருக்கா முதல்ல?
உள்ள இருந்தது. நீ தானே சொன்ன, நீ தானே சொன்ன ஒன்று இருக்குன்னு.
நேற்று தானே போனான். அடுப்படிக்குள்ள சும்மா வந்து நின்று போஸ் கொடுத்துக்கிட்டு இருக்குங்க.
சும்மாங்க, நான் வந்து எதுவுமே பண்ண மாட்டேன். எங்கள் வீட்டில் நல்லா பண்ணுவேன்.
ம். நல்லா பண்ணுவா. நாங்கள் வரோம், இருங்க, லீவுக்கு வரோம்.
வாங்க, வரதான் சொல்ல வந்த உடனே ஓடி வந்துடுறிய.
அவ வர மாட்டாங்க, எங்கள் வீட்டுக்கு வர மாட்டாங்க.
இதுங்களை வச்சு சமாளிக்க முடியலடா.
ஏன் ரெண்டு பிள்ளை குட்டிகளை வச்சுட்டு சமாளிக்க முடியல. வரோம், லேட்டாக வரோம், கொஞ்சம் பெரிய பிள்ளைகளா.
அவர் மாமாவை எங்கேயும் இருக்க விட.
கொஞ்ச நேரத்து என்ன அடுத்து வேற என்ன? எங்க அன்னிக்கு என்ன ஸ்பெஷல்? வேற
வேற ஒன்றும் ஸ்பெஷல் இல்லை, வெள்ளை சோறு இதுதான் இருக்குது, அதை வச்சு சாப்பிடணும்.
அது நமக்கு ஸ்பெஷல் இல்லை, அவங்களுக்கு தான் ஸ்பெஷல். இது நம்ம வர்ற காரணத்தை வச்சு அவங்க கறி திங்கிறாங்க.
இல்லை, எங்கள் அண்ணங்க வந்து கறி சாப்பிட முடியாதுல்ல, அதனால தங்கச்சி வந்து சாப்பாடு வச்சு போடணும் அப்பாவுக்கு அண்ணனுக்குலாம். அதனால தான் இப்போ 2 நாளாக ஒரே ஸ்பெஷல். நேற்று மீன் எடுத்தோம், இன்னைக்கு சிக்கன் எடுத்திருக்கோம். மட்டன் சாப்பிட மாட்டாங்க, அதனால மட்டன் எடுக்கல.
சொன்னம்மா அது காசு கூட, அதனால நீ எடுக்க மாட்டேன்.
இல்லை, மட்டன் குடல் எடுக்க சொன்னான் எங்கள் அண்ணன். குடல் அலச முடியாது, வேலை அதிகம். பிள்ளைங்க
எவ்வளோ எவ்வளோக்கு மிச்சம் பண்ண முடியுமோ அவ்வளோ அளவுக்கு மிச்சம் பண்ண.
அழுகுறா பாரு,
ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இப்படிலாம் பேசுறா அட்லி.
இன்னும் இருக்குமா ரசுமா ராமா?
இவன் என்னைய குறையா சொல்லிக்கிட்டு இருக்காங்க மக்களே.
மக்களேங்கிற ராமா ராமா இங்கே வர இங்கே இல்லையா சொல்ல பாரு.
அம்மா நீங்க தான்
ஏன்னா மக்களே மக்களே எல்லாரும் என்னை பாருங்க மக்களே. இவன் சொல்லுவார் இந்த
மக்களே, நீங்க தான் கேட்கணும்.
மக்கள் அம்மு
ஏய் ஒரு சின்ன பையன் சொல்லுவார்ல, ஃபேமிலிஸ் என்னை இப்படி எல்லாரும் அழுக வைக்கிறாங்க, ஃபேமிலிஸ் எல்லாரும் அழுக
ஆமாங்க பாரு.
அது மாதிரி மக்களேஸ் இவன் என்னைய குறையா சொல்லிக்கிட்டு இருக்கான்.
வைக்கிறாங்க, ஃபேமிலிஸ்
மக்களேஸ் நம்மகிட்ட இருக்கிறத வச்சு நம்ம வந்து மெயின்டைன் பண்ணிக்கணும் மக்களேஸ்.
மக்களேஸ். அவங்க ஃபேமிலிஸ் இவங்க மக்களேஸா.
ஆமா.
குழம்பு டேஸ்ட் பண்ணி பாருங்க ராம், நல்லா இருக்கான்று.
அது குழம்பு இல்லை, தொக்கு.
நான் வச்சது சுட்டுருச்சாப்பா,
எப்படி கொதிக்குது?
நல்லா இருக்கா?
உப்பு இல்லையான்னு சொல்லுங்க.
சூப்பர்.
நல்லா தான் இருக்கு.
தொக்கு தான் சூப்பராக இருக்கும், இன்னும் வத்தனா நல்லா இருக்கும்.
நான் பொடி கம்மியாக போட்டிருக்கேன், எதுவும் உர போடவா?
போதும், கரெக்டாக தான் வரும்.
கையில்
இங்க வா.
அடடே.
நீ ஆ அடே
முட்டாய் வச்சுருக்கேன் வாயில்.
சட்டி சோறு,
சட்டி சோறு
சட்டி சோறு.
நான் எல்லாரும் கொட்டிட்டேன்.
முட்டியாச்சு.
உனக்கு நான் இப்போ வாங்கினா இப்போ வாங்கலாம்.
எங்கள் அம்மா காருக்கு சண்டை போட்டுக்கிருக்கா.
என்னம்மா பண்றீங்க நீங்க?
சிக்கன் தின்னுறோம்.
சாப்பிட்டு பார்த்து
பொரிச்சு வச்சா டேஸ்ட் பாக்குறீங்களா?
டேஸ்ட் வந்து
கொஞ்சம் கம்மியா இருக்கு.
வந்து பாப்பா, செத்து வந்து வந்து பாப்பா.
உரப்பு நான் எல்லாமே கம்மியாக தான் போடுறேன். ஏன்னு கேட்டால் உரப்பு எல்லாரும் திங்கக்கூடாதுன்னு கம்மியாக தான் போட்டிருக்கேன்.
நல்லா தான் இருக்கு. இங்க வந்து எத்தனை வெரைட்டிஸ் இருக்குன்னு பாருங்க.
2 மணிக்கு தேதி சிவானுக்கு தராம.
வாங்க, இங்கே வாங்க. இன்னைக்கு என்ன சாப்பிட்னா சூடா சூடா பிரியாணி.
உட்கார் பாப்பா ஒரு இடத்துல.
இங்கிட்டு வந்துருந்தேன் பக்கத்தா கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமையல்லாம் சூடா சூட பிரியாணி, சுட சுட வா வா நீ வா, சூடான சாதம்,
சூடான சாதம், அப்புறம் சூடான ரசம்.
ரசம்.
இது வந்து நேத்து வச்ச மீன்,
நேற்று வச்ச மீன் வறுவலை திருப்பி பொரிச்சு வச்சிருக்கோம்.
இன்னைக்கு வந்து சிக்கன் கிரேவி, மோர் வெங்காயம்,
கிரேவி,
தயிர் வெங்காயம்
தயிர் வெங்காயம்,
கூலிங்கான தயிர் வெங்காயம்.
இன்னும் ஒன்று குறை.
அப்புறம்
வாங்க வாங்க, சொல்றோம், நாங்கள் சொல்றோம்.
சிக்கன் இந்த தயிர்
சுட சுட 65 சாப்பிடலாம்.
65. வாங்க சாப்பிடலாம்.
வெளியே எல்லாமே சிக்கன்ஸ் எல்லாம் போய் கொண்டிருக்கிறது. உங்கெல்லாம் இங்கே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சிக்கன் எடுத்து எடுத்து உள்ள பொறிக்க இங்கே இலை வெட்டுறா. இங்கே பிரைட்னஸ்ஸே இல்லாமல் இருக்குது. எல்லாம் ஊருக்கு கிளம்ப போகிறோம் நாங்கள் சாப்பிட்டு. தர்ஷா, நாங்கள் ஊருக்கு போகிறோம்டா. பாய் தர்ஷா, பாய் சொல்லு எங்களுக்கு. பாய். வேணான்னு சொல்லுவ, வேணாமா போவா?
அண்ணன் வேண்டாமா?
அண்ணன் வேண்டாமா? நாங்கள் போவா?
நீங்க போங்க.
அண்ணன் இருக்கட்டுமா? சரி பாய்.
நீ போறியா?
தம்பியோட வீட்டுக்கு.
தம்பி வீட்டுக்கு போறியா? சரி தம்பி நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவோமா? வயசு தம்பியெல்லாம் கூப்பிட்டு போமா?
நான் வரேன்டா.
வேணாம் சொல்றான், வேண்டாம் சொல்றான்.
நான் வரேன்.
வரக்கூடாது.
அது என் வீடு, என் மக வீடு.
முடியாது. மகிழன் இல்லம் சொல்லு.
வரக்கூடாதா?
மயில இல்லம்.
ஏன் இல்ல இல்லையாதா?
அது சொல்ல மயில இல்லம்.
ஏன் இல்ல இல்லையா அது?
இல்லை இல்லைன்னு சொல்லிடு.
சாய் கேளு, சாய் அத்தவங்க கூட பேசவே மாட்டேன்.
வாங்கத்த சொல்லு.
வாங்காத்த உடனே வாங்காத்த.
வாங்கத்த.
ரெண்டு பேரும் நடிச்சிருவியடா அப்படியே.
மைதர்சன் இல்லம் எங்க?
நீ தர்ஷன், உன் வீடு எங்க இருக்கு? வீடு எங்க தர்ஷன்? உன் வீடு எங்க? அவன் கீரமங்கலத்து வீடு சொல்லுவான்.
கூடிய விரைவில் சொல்லு.
தர்ஷன் வீடு.
கூடிய விரைவில், Coming soon.
ஆமா. இப்படி இல்லையா இல்லையாப்பா.
ராம் வந்து இங்கேயே வந்து கிரைண்டர் மாதிரி அரைச்சிக்கிட்டு இருக்கா. அது அது அதுன்னு.
எடுத்து வை.
இலை வெட்டிட்டு வந்துட்டீங்களா?
இந்த மாமா போயிருக்காரு.
அத்தை வா, நீ இங்க வா, சாப்பிட வா. உட்காரு. வச்சு உட்கார வை, வயசு உட்கார வை.
வா தர்ஷா வா, அக்கா இருந்தா இருக்கா, வா வச்சு வா வச்சு சாப்பிடுவோம்.
வாங்க.
தண்ணி கொண்டு வந்து போங்க.
வை.
ஃப்ளாஸ்க் இல்லை,
பிரியாணி கிரேவி
எங்க இந்தாதான் இருக்கு, அங்கேயும் தரலாம்.
அதில் தண்ணி இல்லையே. அக்கா அந்த ஃப்ளாஸ்க்கு
இருக்கா?
வா தர்ஷா உட்காரு,
கொஞ்சம் இருக்கு.
எல்லாரும் சாப்பிட போகிறோம்.
உட்காரு, அக்கா பக்கத்துல உட்காரு, சாப்பிட வேணாம், தண்ணி எங்க?
வயசு வாடா.
வயசு வயசு நீ உட்காரு, நான் ஊட்டி
சரி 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 சரி
ஏய்
விடுறேன்.
விளாடுங்க.
குடிக்கதாண்டா இருங்க.
எல்லாருக்கும் இன்னைக்கு சரியான சாப்பாடு.
இதை இப்படி இருந்தா இருக்கு பாரு,
வெள்ளை சோறு வச்சுட்டடா.
ஆமாம், டேஸ்ட் எப்படி இருக்கு?
ஏன் பிரியாணி வேணாமா?
அங்கே மறந்து
சரி ஓரங்கட்டு, தள்ளி வை.
ஐயய்யா, அள்ளி வை, இல்லைன்னா இதுல
போற கட்டுறா.
தட்டு எடுத்துட்டு வா, அதில் வேணாம், தட்டு வை, கை வச்சு.
அந்த இதில்
நான் மறந்துட்டேன், நான் பிரியாணி இருக்குன்னு மறந்து வெள்ளை சோறு இருக்குன்னு வெள்ளை சோறு.
சார் சரி. சிக்கிங் சிக்கிங் எடுத்துட்டு வரேன்.
சரி இந்தாங்கம்மா, இதை வைங்க.
இப்படி எடுக்கவா? எப்படி சல் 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 அப்படி வந்துடும்.
சரி சரி சார்.
கையில் எடுத்து வை. அதுக்குள்ள ஒன்றும் இல்லை, முட்டாய் இருக்கு அதுல. பத்தியா சொன்னா
ம் ம் சாப்பிடு.
உட்காந்து போடுறேன், உட்காரு.
இப்படிதான் இருந்தாங்க.
நான் அன்னைக்கே திண்டுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேனே, பிக் மில்லியன்ல ஆர்டர் போட சொல்லாங்க.
கேட்டுக்கிட்டே தான் இருப்பேன், கேட்டுக்கிட்டு தான் இருப்பேன், கேட்டுக்கிட்டே தான் இருப்பேன்.
அது இப்போ நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம். நான் இப்படி இருந்தால் கிளம்ப போகிறேன். ஏன்னா அப்படியே காரில் தானே போகிறோம்.
ஏய் கிளம்பி போ.
மஞ்சு வந்து எங்களுக்காக ஒரு வேலை பார்த்துட்ருக்கா. எலும்புச்சம்பழம் பிடுங்கிக்கிட்டு இருக்கா. நல்லா பழமாக பிடுங்கம்மா, காயாக பிடுங்காதம்மா. மஞ்சு வேலை எலுமிச்சம்பழம் களவாடுறா.
இது என்ன? ஐயோ, இது என்னம்மா எலுமிச்சை பழம்? இது நல்ல எலுமிச்சை பழம் இல்லை, திருட்டு எலுமிச்சை பழம். அதான் டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்கும்.
இது எதுக்காகனா என் மருமையக்காக ஆட்டையை போட்டுட்டு இருக்கு.
அதை ஸ்கூலுக்கு கூட்டு கொண்டு போகிறதுக்கு என்ன மகி?
இந்த லவ் you சொல்லு. என் மகளை கட்டிக்கிறியா? ஒரு எலுமிச்சை பழத்துக்காண்டி என் மகளை கட்டிக்குவான் அப்படின்னு.
ஐயோ, எது கீழே போட்டாண்டாவே. ஒரு வழியா 5 டேஸ்க்கு அப்புறம் நம்ம திருப்பி நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு.
ஒரு 5 டேஸ் சிவகங்கைக்கு நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம்.
5 டேஸா 4 டேஸ்ன்னு நினைக்கிறேன்.
5 டேஸ் நைட்லேருந்து போயிட்டோம்.
புதன்கிழமை நைட்டு போனோம். வியாழன்
புதன்கிழமை நைட்டு 1 மணிக்கு கார் எடுத்து 4:30 மணிக்கு சேலம் போய் பெரம்பலூர் போய் பெரம்பலூர்லேருந்து
பெரம்பலூர் பக்கத்தில் வந்து சேலம் மாவட்டம் தெடாவூர் புதூர், கரெக்டாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன்.
அங்கே போய் பொங்கல், கடைசி பொங்கல் வந்து காணும் பொங்கலா, காணும் பொங்கலை வந்து செலிப்ரேஷன் பண்ணி முடிச்சுட்டு.
ம். அக்கா அழகு குத்துறதா வந்து சொல்லியிருந்தாங்க. அப்புறம் அவங்க ரீசெண்டாக அவங்க ஆச்சி வேற ஒரு 12-20 நாள் தான் ஆகுது இறந்து போய்.
ஆமாம்,
அதனால் அவளுக்கு ஆனால் அவங்களுக்கு தீட்டு கிடையாது, இருந்தாலும் அக்காவுக்கு வந்து மனசு கேட்கல, அதனால குத்தலை. கடைசி
குத்தலை. ஆனால் இங்கே உள்ள செலிப்ரேஷன் ஆனால் நடந்துச்சு.
எல்லாமே நிறைய மஞ்ச விளையாட்டு மாதிரி வந்து கலர் பூசி விளாட்றாங்க, அது நடந்துச்சு.
அது நடந்துச்சு. இந்த வீடியோலேயே பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், இந்த வீடியோவில் பார்க்க மாட்டீங்க, அது அடுத்த வீடியோவில் பார்ப்பீங்க.
நெக்ஸ்ட் வீடியோ
ஆனால் கிளிப் கொஞ்சம் கொஞ்சம், ஏன்னா நாங்கள் என்ஜாய் பண்ணுற தாட்டில் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் போனோம். அதனால் வீடியோ நான் அவ்வளோ எடுக்கலை.
அது ஒரு மாடு கூ மாடெல்லாம் அவுத்து விட்டாங்க. அதெல்லாம் செம்ம வேற மாதிரி.
அதெல்லாம் புதுசாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இன்னும் நிறையாவது பார்த்தீங்கன்னா மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு தான் நடந்துச்சு. நாங்கள் மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு போகல, அடுத்த நாள் தான் நாங்கள் போனோம். அதனால் நிறைய விஷயத்த பார்க்க முடியல. சில சில ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான விஷயம், இளநி குடித்தது தோப்பில் போய், அதுக்கடுத்து சீட்டு விளாண்டது, இதெல்லாம் செம்மையான ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துச்சு. அதை முடிச்சுட்டு அப்படியே கீரமங்கலம் வந்தோம் அப்படின்னா நம்ம ஃபேமிலியாக ரொம்ப நாள் சென்று பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃபேமிலியாக நம்ம அத்தை மாமா லெக்சருள் அப்புறம் மஞ்சு இவங்க எல்லாருமே பார்த்திங்க அப்படின்னா ஃபேமிலியாக வந்து இருந்து நல்லா இருந்துச்சு. வெளியே தான் எங்கேயுமே போக முடியலை, ஏன்னா பிள்ளைங்களை வச்சுட்டு எல்லாத்தையும் ஒரே இடத்துல வச்சுட்டு சமாளிக்கவே முடியல. வெளியே எங்கேயாச்சும் போகணுன்னு கோயிலுக்கு போகணுச்சு, கோயிலுக்கும் போக முடியாது இந்த நேரத்தில். வெளியே எங்கேயாச்சும் போனால் வெளியே வந்து அந்த ஊரில் எதுவும் கிடையாது. நம்ம இப்போ இங்கேருந்து மதுரை அந்த மாதிரி வெளியே எங்கேயாவது போகலாம், டைம் இல்லை, எல்லோரும் இல்லை. ஒன்றா இங்கே வந்தால் ஒன்றா இருக்க முடியல, அங்கே இருந்தால் ஒன்றாவும் பசங்களை வச்சுட்டு இருக்க முடியல. எல்லாம் பார்த்திங்கன்னா அதை எடுத்தால் இதை அழுகிறேன், இதை எடுத்தால் அவன் அழுகிறேன். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு எபிசோடு தான் எங்கே பார்த்தா சவுண்டாக தான் இருந்துச்சு, ஏன்ட்டு தான் அழுதுகிட்டே இருந்தாங்க. சமாளிக்க முடியல. பீச்சுக்கு போகலான்னு சொல்லியிருந்தாங்க லெக்சரர். எங்களால் அந்த இடத்துல போக முடியல. நாளைக்கு ஸ்கூலு. இப்போ இந்நேரம் நம்ம கிளம்பியிருந்தாலுமே நாங்கள் வரதுக்கு 8-9 மணி ஆயிரும். இன்னும் வந்து காய்கறி ஜாமான் வாங்கணும், துணி துவைக்கணும், இது எல்லாமே இருந்துச்சு. வீடெலாம் க்ளீனாக தான் இருக்குது,
நான் வந்த உடனே இப்போ எல்லா வேலையும் வீடு கழுவுறது, வாஷிங் மிஷினில் துணி போட்டால் இப்போ காய போடுறது எல்லா வேலையும்.
எல்லாமே போட்டேன். வெளியே வந்து நாயை வச்சுருந்தா எல்லாமே கழுவி விட்டேன். இப்போ ஃபுல்லாக கழுவி விட்டாச்சு, ரெண்டு பேரும் சேர்த்து கழுவி விட்டோம். அது வந்து வாஷிங் மிஷினில் துணி போட்டார். நான் வீட்டை கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு அப்புறம் தான் ஷூ உட்காந்தாச்சு. உட்காந்து இப்போ வந்து அடுத்து வந்து காய்கறி ஜாமான் வாங்கணும், ஸ்நாக்ஸ் வாங்கணும், நிறையா வேலைகள் அடுத்தடுத்து இருக்குது. நைட்டுக்குள்ளே எல்லாத்தையும் முடித்தாதான் நம்மளால் இருக்க முடியும்.
ஏன்னா இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை கடை சாத்தினாலும் இருக்காது, அதுக்காக தான்.
கடை இருக்காது. அதனால தான் சரி லெக்சரர் வந்து போயிருப்பாங்களோ தெரில, மேபி போயிருக்கலாம், வாய்ப்பு இருக்குது.
தெரியலையே.
நீங்கள் பார்த்து பாருங்கள், வீடியோ போட்டால் பாருங்கள், போடுவாங்க. நாங்கள் அடுத்தடுத்து வந்து நாளைக்கு வந்து மேபி வந்து லெக்சரர் வீட்டுக்கு வந்தாலும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வரேன்னு தான் சொல்லியிருந்தாங்க. இதை வரும்போது சொல்லியிருந்தான், லெக்சர் சொல்லியிருந்தான் வரேன்னு. என்னென்னு நாளைக்கு வந்தானா கண்டிப்பாக வீடியோ எடுப்பாங்க. நான் உங்களுக்கு முடிஞ்சால் சின்ன சின்ன கிளிப்ஸ் வேணால் எடுத்து நான் ஆட் பண்ணி விட்றேன்.
ஓகே நம்ம குட்டீஸ், நெக்ஸ்ட்டு வந்து 4ஆம் தேதி தான் நம்ம ஃபேமிலியாக வந்து அங்கே மீட் பண்ணுவோம். வெளியே எங்கேயாச்சும் போகிற பிளான் இப்போதைக்கு இல்லை. பர்த்டே எப்போ என்ன நடக்குதுன்னு தெரில. எங்கே பர்த்டே கொண்டாடுறதுன்னு எங்களுக்கே ஒரே குழப்பமாக தான் இருக்குது. பர்த்டே எப்போ எப்படி கொண்டாட போகிறோம்னு தெரில. வருஷம் வருஷம் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். இந்த வருஷம் டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கோம். பார்க்கலாம். எந்த பிளானுமே இல்லை எங்களுக்கு, ஒரு பிளானுமே இல்லைன்னா தம்பியை ஸ்கூலுக்கு அனுப்பணும் அனுப்பணும்னு மனசு எடுத்து தான் ஒடியாந்தோம் இப்போ. ஏன்னா வந்து 5 நாள் லீவு, இதுக்கடுத்து லீவ் போட்டோம்னா கண்டிப்பாக இத்தனை நாள் லீவ் போடுறீங்க, எதுக்கு லீவ் போடுறீங்கன்னு கேட்பாங்க. 5 நாள் லீவ் விட்டு எதுக்குங்க லீவ் போடுறீங்கன்னு மேம் கேட்பாங்க. அதனால தான் நாங்கள் உடனே கிளம்பி வேகமாக வந்தோம் வீட்டுக்கு. நாளையிலேருந்து மகியை தொடர்ந்து ஸ்கூலுக்கு அனுப்பணும். பார்க்கலாம், பார்ப்போம் எப்படி போகுதுன்னு. நெக்ஸ்ட் வீக் ஃபுல்லாமே எப்படி போகுதுன்றதை பார்க்கலாம்.
ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான தரமான வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.